போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது Tnpsc group four so ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடக்க போகிற எக்ஸாமில் எப்படி கிளியர் பண்ணுறது, ஸோ எப்படி வந்து போஸ்டிங் நம்மளால் வாங்க முடியும், ஸோ இனிமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து பழைய ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணுறதுன்றது வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அதாவது நிறைய யூடியூப்பில் வந்து வீடியோஸ் வந்திருக்கும், பட் த்ரீ மந்த்ஸில் கிளியர் பண்ணலாம், ஃபோர் மந்த்ஸில் கிளியர் பண்ணலான்னு. ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி கிளியர் பண்ணவங்க கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாதுன்றது தான் ஒரு பதிலாக இருக்கும். ஸோ அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ கடலில் வந்து பெருங்காயம் கலந்துட்டு பெருங்காயத்தை கண்டுபிடிக்கிற கதை தான் வந்து இந்த நாலு மாதத்தில் வந்து கிளியர் பண்ணுறதுன்றது. ஸோ அதாவது வந்து நீங்கள் ஏழு வருஷம் ஸ்கூலில் படித்தது, அதாவது ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நீங்கள் ஸ்கூலில் ஏழு வருஷம் படித்ததை ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் படித்து முடிக்கும் முடிக்க முடியும்னு சொல்கிறவங்க உண்மைன்றது நீங்களே வந்து புரிஞ்சுக்குங்க. ஸோ கடலில் பெருங்காயம் கலக்கிற கதை தான் அந்த வீடியோஸ் எல்லாமே. ஸோ நீங்கள் எப்படி படிக்கணும்ன்றது ஃபஸ்ட்டு வந்து தெளிவாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது Tnpsc போது பார்த்தீங்கன்னா, அதாவது இருபது லட்சம் பேர் எழுதக்கூடிய எக்ஸாம் தான் இந்த Group four. So நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாதான் கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அந்த பிளான் படி, அதாவது நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து பிளானிங் பற்றி எதுவும் போடுறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளானிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதாவது ஜாபுக்கு, அதாவது வந்து ஏதாவது ஒரு ஜாபில் ஒர்க் பண்ணிக்கிட்டே படிக்கிறவங்க இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலே இருந்து, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த உமன்ஸ் வந்து வீட்டில், அதாவது வந்து ஓ அதாவது வீட்டில் இருக்க ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபுல் டைமாகவும் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எப்படி நான் வந்து பிளான் போட முடியும்? ஸோ டெய்லியும் வந்து பத்து ஹவர் படிங்க, எட்டு ஹவர் படிங்க, பதினாலு மணி நேரம் படிங்கன்னு நாம் எப்படி சொல்ல முடியும்? ஸோ உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் எப்படி படிக்கணுன்றதை. ஸோ நீங்கள் தான் வந்து உங்களுக்கான பிளானை வந்து போட முடியும். ஸோ நம்ம அதாவது வந்து யூடியூப்பில் வந்து என்ன ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எப்படி வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் படிக்கக்கூடிய அறிவுரைகள் வேணால் சொல்லலாம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சிலபஸை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். அதாவது சிலபஸை வந்து Tnpsc group four படிக்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு Tnpsc வெப்சைட்டுக்கு போயிட்டு அந்த சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங் முடிஞ்சால் வந்து வால், அதாவது வந்து செவூரில் வந்து ஒட்டி வச்சுக்கோங்க சிலபஸை. ஸோ டெய்லியும் வந்து அந்த சிலபஸை முதல்ல மனப்பாடம் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து சிலபஸில் இருக்க என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்றதை முதல்ல பாருங்கள். அது தெரியாமல் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்க எல்லா லெசன்ஸும் உட்காந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும், ஸோ என்னென்ன டாபிக் Tnpsc அதாவது சிலபஸில் இருக்குது, ஸோ நம்ம வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஸோ எவ்வளோ டைமுக்குள்ளே இந்த டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணணும், ஸோ நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது group one group two A மாதிரி நீங்கள் போயிட்டு டெப்த்தாக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் ஆகும் நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு. அதாவது குரூப் ஃபோருன்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ், ஜென்ரல் தமிழ் படிக்கணும், ப்ளஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது குரூப் ஒன் Group2a வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும்தான். ஸோ நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டுமே ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கலாம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்கணும், கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழும் படிக்கணும். ஸோ நீங்கள் எதெல்லாம் இது ஏதாவது ஒன்று வந்து சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் அதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது நைன்டி ஃபைவ் ப்ளஸ் போடுறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபர் ஜோனில் வந்து இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் நீங்கள் நைன்ட்டிக்கு மேலே போட்டால் தான் ஸோ இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன்ஸுக்கு ரொம்பவே சேஃபான ஒரு நூற்றி எண்பது கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் இரநூறுக்கு போட்டுட்டா ரொம்ப சேஃபாக இருக்கலாம். கண்டிப்பாக ஜாப் வாங்கலான்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்குள்ளேயே வந்துடும். ஸோ எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அறிவியல், அதாவது வந்து சயின்ஸில் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. ஸோ இதில் வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஃபிசிக்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா, அதாவது இப்போ ஒளியியல், இப்போ லைட் எடுத்துக்கிறோம் இல்லை சவுண்டு எடுத்துக்கிறோம்னா, ஸோ அந்த லெசன் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எங்கெங்கெல்லாம் வருது. இப்போ செவன்த்தில் ஒன்று வருதும், எயித்தில் ஒன்று வரும், நைன்த்தில் ஒன்று வரும், டென்த்தில் ஒன்று வரும். ஸோ எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி படிங்க. அதாவது இப்போ சவுண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் சவுண்டு ரிலேட்டடாக இருக்க எல்லா டாபிக்ஸுமே படிச்சிருங்க. அந்த மாதிரி படிக்கும்போது தான் வந்து உங்களுக்கு இப்போ லைட்டு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு, ஸோ அதுக்கப்புறம் ஹீட்டு, டெம்பரேச்சர், இந்த மாதிரி எந்த லெசன்ஸ் எடுத்தாலும் சரி, மெஷர்மெண்ட்டு, இந்த மாதிரி எது எடுத்தாலும் மொத்தமாக கம்பேர் பண்ணி படிங்க. இப்போ நீங்கள் சிக்ஸ்த்தில் ஒரு லெசன் படிச்சுட்டு டென்த்தில் போய் படிக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ அதே மாதிரி தான் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம்னு இருக்குன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ சிக்ஸ்த்தில் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதே இது லெவன்த்துலேயும் வரும், ஸோ டுவெல்த்துலேயும் அங்கங்கே வரும். ஸோ அது மாதிரி ஒரு எங்கெங்கெல்லாம் சிந்து சமவெளி நாகரிகம் வந்து இருக்கோ ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பாருங்கள். இப்போ குப்தர்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சிக்ஸ்த்தில் வரும், லெவன்த்தில் வரும். ஸோ அந்த மாதிரி எங்கெங்கே வருது, டெல்லி சுல்தான்னாலும் செவன்த்தில் வரும், டுவெல்த்து அதாவது வந்து லெவன்த்தில் வரும், செவன்த்தில் வரும். ஸோ முகலாயர், மராட்டியர், விஜயநகர பேரரசு, பாமினி, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரிலையும் நீங்கள் சிலபஸ் வச்சு அது எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலிட்டியை பொறுத்தளவுக்கு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் மட்டுமே பார்த்தா போதும். ஸோ இதுக்குன்னு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து நீங்கள் எதுவும் படிக்க முடியாது. ஸோ நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கிற எல்லா லெசன்ஸுமே நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது தான். ஸோ அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ லெவன்த்து எக்கனாமிக்ஸை படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எதை படித்தாலும் உங்கள் உங்கள் அதாவது வந்து உங்கள் விருப்பம் தான். பட் லெவன்த்துன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தளவுக்கு ரொம்ப கண்டென்ட்டுன்றது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் புரிதல் இல்லாமல் படிச்சிங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக தெரியும். ஸோ கொஸ்டின்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் வந்தாலும் ஈஸியாக நம்ம எடுக்கலாம். ஸோ புரிதல் இருந்துச்சுன்னா. ஸோ அதுக்கப்புறம் இந்திய தேசிய இயக்கம், அதாவது இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட், இதை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தலைவரை பற்றி தான் படிக்க போகிறீங்க. அதாவது ஐஎன்சி வந்து எப்போ உருவாச்சிலேருந்து ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் மொத்தமாக வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி படிப்பீங்க. ஸோ அதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான இயர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைவர்களை பற்றிலாம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஒரு தலைவர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுதந்திர போராட்டம், அதாவது வந்து எல்லா தலைவரை பற்றியுமே படிக்கணும். பட் சிலபஸில் என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னா பெரியார் சொல்லியிருப்பாங்க, அப்புறம் பாரதியார், அதுக்கப்புறமா வந்து வஉசி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ராஜாஜி. ஸோ இவங்களை பற்றிலாம் வந்து நீங்கள் தெளிவாக படிச்சுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அதில் இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ தலைவர்கள்ல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். லாஸ்ட் குரூப் ஃபோரில் கூட காமராஜர் வந்து எவ்வளோ ஆட்சி, அதாவது வந்து அவர் எத்தனை வருஷம் சிஎம்மாக இருந்தாருன்ற கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம படிக்கணும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கம்பேர் பண்ணியே நம்ம படிக்கும்போது தான் ஸோ நம்ம வந்து ஒரு தனித்துவமாக தெரியும். ஸோ இந்த இருபது லட்சம் பேரில் இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எட்டாயிரம் வேக்கன்சி வருதுன்னா, ஸோ அந்த எட்டாயிரம் வேக்கன்சியில் கம்யூனிட்டி வைஸ் பிரிக்கும் போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, அதாவது பிசியாக இருந்தாலும் சரி, எம்பிசியாக இருந்தாலும் சரி, எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும் சரி, ஓசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ ரிசர்வேஷன், அதாவது வந்து அது வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ அதுபடி வந்து உங்களுக்குன்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரம் வேக்கன்சி தான் வரும். ஸோ நீங்கள் எட்டாயிரம் வேக்கன்சின்றதை பார்க்கக்கூடாது. உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ வேக்கன்சி வருதோ ஸோ அதில் தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து பிசினா ரெண்டாயிரம் வேக்கன்சினா உங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே ரெண்டாயிரம் பேருக்குள்ளே நீங்கள் வந்தால் தான், அதாவது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பிசிலையும் எழுதுவாங்க, பிசியில் இருக்கவங்களாம். ஸோ அந்த பிசியில் நீங்கள் ரெண்டாயிரம் பேருக்குள்ளே வரணும். ஸோ நீங்கள் என்ன பார்க்கணும்னா ரெண்டாயிரமா அப்போ வந்து நான் வந்து ரெண்டாயிரம் பேருக்குள்ளே தான் வரணும்னு நினைக்கணும் தவிர, இப்போ எட்டாயிரம் வேக்கன்சி இருக்குது எட்டாயிரம் வேக்கன்சி இருக்குன்னு நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்கீங்க, அது தவறான விஷயம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ ரிசர்வேஷன் இருக்கோ அந்த வேக்கன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய சேனலில் எட்டாயிரம் வேக்கன்சி பத்தாயிரம் வேக்கன்சின்றது ஓகே, அது வந்து வர்றது ரொம்ப சந்தோஷம்தான். பட் வந்து அந்த எட்டாயிரம் வேக்கன்சி பத்தாயிரம் வேக்கன்சின்றது ஃபுல்லாக வர்றது. ஸோ வேக்கன்சி அதிகமாக வந்தால் தான் உங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு கணிசமாக உயரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நூறு வேக்கன்சினா இருபத்தஞ்சி வேக்கன்சி தான் பிசிக்கு வரும். ஸோ அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ வேக்கன்சி அதிகமானால் தான் ரிசர்வேஷன் வந்து அதிகமாகும். So community wise. So அதுக்கப்புறம் ஆப்டிடியூடை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்க புக்ஸு வந்து முதல்ல நல்லா தெளிவாக படிச்சுக்குங்க. மேக்ஸ் புக்கில் இருக்க நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும்னு. ஸோ அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ டெய்லியும் வந்து நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக ரீட் பண்ணுங்கள். ஸோ தினமலர், தினமணி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தி இந்து. ஸோ இந்த மாதிரி அதாவது வந்து உங்களால் நியூஸ் பேப்பர் வாங்க முடியலனாலும் சரி, அதாவது வந்து ஆப்பாவது டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது மூலயமாவது படிங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து குறிப்பாக Group four ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் நான் அந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எட்டாயிரம் வேகன்சி வரும், பத்தாயிரம் வேகன்சி வரும்னு. ஸோ வேகன்சி வரப்போகிறது உறுதி தான். ஸோ நீங்கள் படிக்கிறத மிஸ் பண்ணாமல், டைம் வேஸ்ட் பண்ணாமல் டெய்லியும் படிங்க. All the best friends.